ஆயிரக்கணக்கான சிறந்த பாடல்கள் எழுதி சம்பாதித்த பணத்தை ஒரே ஒரு படத்தை தயாரித்து இழந்து கடனாளி ஆனாரு மருதகாசி. பட தயாரிப்பில் ஏற்பட்ட நஷ்டத்தினால யாரையும் சந்திக்க மனம் இல்லாம பாடல் எழுதுறத குறைச்சிக்கிட்டார் மருதகாசி. அவருடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட டைரக்டர் KS Gopalakrishnan மருதகாசியை சந்திச்சு தூண்டா மணிவிளக்கு அப்படிங்கிற கதையை கொடுத்து அதை படமா தயாரிச்சு கடன்ல இருந்து மீண்டு வரலாம் அப்படின்னு சொன்னாரு. சிவாஜி கணேசன், சாவித்ரி, ரங்காராவ், அசோகன் போன்ற நடிகர் நடிகைகளுக்கு அட்வான்ஸும் கொடுத்து படத்துக்கு பூஜையும் போட்டாங்க. ஆனா திடீர்னு மருதகாசி படம் தயாரிக்காம பின்வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் அதே கதையை KS கோபாலகிருஷ்ணனே சொந்தமா தயாரிச்சாரு. அந்த படம் தான் வெள்ளி விழா கண்ட கற்பகம். அதில் கிடைத்த லாபத்தை கொண்டு கற்பகம் ஸ்டுடியோவை கட்டினாரு கோபாலகிருஷ்ணன். மருதகாசிக்கு ஆரம்பத்திலிருந்தே இணக்கமா இருந்த சின்னப்ப தேவர் தன்னுடைய படப்பாடல்களை கண்ணதாசனுக்கே கொடுத்தாரு. AP Nagarajan கதைவசனம் எழுதிய முதல் படமான நால்வர் தொடங்கி அவர் படங்களுக்கு பாடல்கள் எழுதி வந்தவர் மருதகாசி.